அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு விதமான புதிய புதிய கல்வி நிறுவனங்களை பற்றியும் அவற்றை நம்முடைய அரசு பள்ளி கிராமப்புற மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதை பற்றியும் மிக பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக நம்முடைய மாணவர்களுக்கு சிறந்த கல்வி நிறுவனங்களை அடையாளம் காட்டி கொடுப்பது மட்டும்தான் நம்முடைய பணி. அந்த வகையில் தொடர்ந்து பார்த்து வருகிற கல்வி நிறுவனங்களுடைய வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது நம்முடைய திருப்பூர் மாநகரில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான படிப்பை பற்றிய கல்வி நிறுவனம். அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லிடுறேன். திருப்பூர் அப்படின்றது வந்து அந்த ஜவுளி தொழில்களுக்காக பின்னலாடை, அதுக்கப்புறம் அந்த பனியன், இந்த மாதிரி தொழிலில் குறிப்பாக ஜவுளி தொழிலில் உலகம் முழுக்க ஒரு பிரபலமான ஒரு இடம்தான் திருப்பூர். திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஏற்றுமதியாகக்கூடிய அந்த உலக தரத்திலான ஜவுளி பொருட்களுக்கு உலகம் முழுக்க வரவேற்பு இருக்குது. எல்லா இந்தியாவுடைய அனைத்து பகுதியிலிருந்தும் திருப்பூரில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு நிறைய பொருளாதார வசதிகளை செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான தொழில் நிறுவனங்கள் நிறைந்த ஒரு நகரம் தான் திருப்பூர். திருப்பூர் வந்து மக்களை மட்டும் சந்தோஷமாகவும் வசதியாகவும் வச்சில்லை, வேலை நிறைய கொடுத்து அவங்கள சம்பாதிக்க வச்சுட்டு இருக்குது. அதே சமயத்தில் ஏற்றுமதியின் மூலியமாக உலக அளவுலேருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து நமக்கு வந்து அந்நிய செலாவணி அப்படின்ற ஒரு மூலதனத்தையும் நமக்கு இந்த நிறுவனம் மீட்டு கொடுக்குது. அந்நிய செலாவணி மூலயமா நமக்கு பல்வேறு பல லட்சம் கோடிகளை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்குற ஒரு துறை தான் நம்முடைய திருப்பூர் ஜவுளித்துறை. இப்போ அந்த திருப்பூர் ஜவுளித்துறையில் என்னென்ன ஜவுளித்துறை சார்ந்த படிப்புகள் இருக்குது, அங்கே என்ன கல்லூரிகள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். முக்கியமாக National Institute of Fashion Technology அப்படின்ற ஒரு மத்திய அரசு நிறுவனமும், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம், அதாவது அசோசியேஷன், திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கமும் சேர்ந்து, இது ஒரு தனியார் நிறுவனம், இது ஒரு மத்திய அரசு நிறுவனம், ரெண்டும் சேர்ந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கீழே வந்து ஒரு கல்லூரியை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த கல்லூரிக்கு பேர் தான் NIFT, National Institute of Technology and Tamil Nadu Export Association. இவங்க எல்லாம் சேர்ந்து உருவாக்கக்கூடிய அந்த கல்வியின் பேர் நிஃப்டி. இந்த கல்வியில் டிப்ளமா இருக்குது, டிகிரி இருக்குது, பிஜி டிகிரி இருக்குது, பிஜி டிப்ளமா இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அந்த ஜவுளித்துறை சார்ந்த மேம்பாடு, அதில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அதை எப்படி உருவாக்குறது, டிசைன் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அதை எப்படி சேல்ஸ் பண்ணுறது, அதை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான படிப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பிகாம் ஒரு ஸ்பெஷல் படிப்பு இங்கே இருக்குது. அதாவதுனா இந்த ஜவுளித்துறை சார்ந்த அக்கௌண்ட்டை மட்டுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு பிகாம் படிப்பை கொடுக்குறாங்க. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக பெண்கள் அதிக ஆர்வத்தோடு இதை படிக்கிறாங்க. சரி, இப்போது இந்த படிப்பு முடிச்சவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா உலகம் முழுக்க வேலை வாய்ப்பு இருக்குது. எப்படி அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் அப்படி இல்லையா? அதில் உணவு கண்டிப்பாக உண்டு, அது எல்லாருக்குமே தெரியும். உடைன்றது வந்து இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெஸ்ஸை வந்து ஏகப்பட்ட ஆன்லைன்லேயும் நேரடியாகவும் துணிகளை வாங்குறதுக்கு மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க வந்து ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட வியாபாரம் பல மடங்கு உயர்ந்திருக்குது. ஆகவே வந்து இது ஒரு அருமையான துறை. எதிர்காலத்தில் இல்லை, எப்பயுமே மனித இனம் இருக்கிற வரைக்கும் இந்த துறைக்கு, குறிப்பாக நம்முடைய ஜவுளித்துறையில் எந்த விதமான தொய்வும் ஏற்பட போகிறதே இல்லை. அதை பற்றி இன்றைக்கி இந்த ஜவுளித்துறையில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். National Institute of Fashion Technology, இது வந்து மத்திய அரசு நிறுவனம். மத்திய அரசு ப்ளஸ் TEA Tiruppur ஏற்றுமதியாளர்கள் சங்கம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கல்லூரியை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த கல்லூரிக்கு பேர் NIFT கல்லூரி, NIFT கல்லூரி. இது எங்கே இருக்குது? திருப்பூரில் இருக்குது. இந்த கல்வி நிறுவனம் எங்கே இருக்குது? திருப்பூரில் இருக்குது. இந்த கல்வி நிறுவனம் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கீழே வருது. பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கீழே வருது. இந்த கல்லூரிகளில் என்னென்ன படிப்புகள் சொல்லிக் கொடுக்குறாங்க, என்னென்ன பாடங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்புகள்னு பார்க்கும்போது டிப்ளமோ சொல்கிறாங்க, டிகிரி சொல்லிக் கொடுக்குறாங்க, பிஜி சொல்கிறாங்க, பிஜி டிப்ளமோ, இது எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த வகையில் இப்போ பிஎஸ்சி டிகிரின்னு பார்ப்போம். பிஎஸ்சியில் AFD, இது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி எல்லாமே வந்து 3 ஆண்டு படிப்பு, 3 ஆண்டு படிப்புகள் பிஎஸ்சி. பிஎஸ்சி AFD. இப்போ பாருங்கள், பிஎஸ்சி AFD. AFDனா என்னன்னாக்கா apparel fashion designing, apparel fashion designing, இதான் AFD. BSc AFD. BSc AFD அப்படின்னு சொன்னால் பிஎஸ்சின்றது 3 ஆண்டு படிப்பு. அது என்ன படிப்பு அப்படின்னா அப்பேரல் ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பு. அடுத்தது பிஎஸ்சி ஜிபிபி அப்படின்னு சொன்னால் கார்மெண்ட் ப்ராடக்ட் அண்டு processing, garment product and processing அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 3 ஆண்டு படிப்பு. Fashion apparel management, fashion apparel management அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 3 ஆண்டு படிப்பு. Apparel management and merchandise, apparel manufacturing and merchandise, இது ஒரு வகையான படிப்பு. அதுக்கப்புறம் பாருங்கள் CDF. இந்த படிப்பு ஒரு முக்கியமான படிப்புங்க. CDF முக்கியமானது. என்ன முக்கியமான அப்படின்னா costume designing and fashion. Costume designing இப்போ வந்து ஒரு திரைப்படத்துறையிலலாம் இந்த படிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒரு ஹீரோயின்லேருந்து ஒரு குரூப் டான்ஸர்லேருந்து இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே கலரில் துணி போடுறது, அவங்களுக்கு எப்படி நம்ம டிசைன் காஸ்டியூம், அவங்களுடைய உடைகள்லாம் எப்படி டிசைன் பண்ணுறது, அவங்க உடைகள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது, அதை பற்றியெல்லாம் படிக்கிறது பேர் தான் வந்து costume designing and fashion, costume designer and fashion designer அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த படிப்பு CDF. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் இது ஒரு இம்பார்ட்டண்டான படிப்புங்க. பிகாம் வந்து ஜென்ரலாக படிக்கும்போது நீங்கள் எல்லா இடத்துலையும் வேலைக்கு போகலாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்மெண்ட் காஸ்ட் அதாவது அந்த கார்மெண்ட் காஸ்ட் அக்கௌண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. கார்மெண்ட் காஸ்ட் அக்கௌண்டிங்னா என்னன்னாக்கா பிகாம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேனுஃபேக்சரிங் துறையில் இருக்கக்கூடிய அந்த பின்னலாடை தொழில்நுட்பங்களில் பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறது இந்த இதுக்கு வந்து பெரும்பாலும் பெண்கள் தான். அழகான பெண்கள் படித்து ஒரே இடத்துல அழகாக உட்காந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு 10 to 5 இல்லை 10 to 4 அந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட டைமில் ஜாப் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான படிப்பு. பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான படிப்பு இந்த பிகாமில் GCA அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா MSc கொடுக்குறாங்க. எம்எஸ்சி இதுலேயும் வந்து MSc இருக்குது. MSc AFD apparel fashion designing, இந்த கோர்ஸை வந்து MSc, இது 2 ஆண்டு படிப்பு, 2 ஆண்டு படிப்பு. இப்போது நான் இந்த கோர்ஸில் வந்து நான் ஜாயின் பண்ணால் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் +2ல் மேக்ஸ் குரூப், அதாவது maths group plus science group, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த குரூப் வேணால் படிக்கலாம். இதுக்கு வந்து இந்த குரூப் தான் படிச்சிருக்கணும்னு கிடையாது. மேக்ஸு, சயின்ஸு, வொக்கேஷ்னல் குரூப் கூட நீங்கள் படிக்கலாம். படிச்சுட்டு +2 நீங்கள் வந்து +2 முடிச்சுட்டு நீங்கள் அந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம உங்கள் இன்டர்வியூ மாதிரி வச்சு உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாய். முதல் 10 மாணவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு மாதத்துக்கு 2000 ரூபான்னு சொல்லிட்டு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உலக இப்போ எம்எஸ்சி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ எம்எஸ்சி வந்து போய் ஜாயின் பண்ணுறீங்கன்னா டிகிரியில் வந்து பிஎஸ்சி வந்து முடிச்சிருக்கவங்க நீங்கள் எம்எஸ்சி ஜாயின் பண்ணலாம். இதுலேயும் வந்து ஒரு 60% வந்து மார்க்ஸ் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். இதுதான். இது வந்து நிஃப்டி, அந்த காலேஜ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி, திருப்பூரில் இருக்கக்கூடியது. இந்த பின்னலாடை மற்றும் ஜவுளித்துறை சார்ந்த படிப்பு, நல்ல எதிர்காலம் உள்ளது. படிக்கும் போதே இங்கே வந்து பிஎஸ்சி அப்பேரல் ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பை நீங்கள் படிக்கும்போது ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் தான் படிப்பீங்க. தேர்ட் இயரில் ஃபஸ்ட்லேருந்தே உங்களுக்கான வேலைவாய்ப்பு, பார்ட் டைம் ஜாப் அவங்க அந்த நிறுவனமே கொடுத்துருவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, பல்வேறு தொழிற்சாலைகளை நீங்கள் நேரடியாக போய் பார்க்கக்கூடிய அனுபவம் இருக்குது. ஏன்னா இந்த திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் இருக்குல்ல, அங்கே முக்கியமாக இருக்கக்கூடிய அனைத்து திருப்பூர்லேருந்து ஃபாரினுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற எல்லா கம்பெனிக்காரங்களுடைய ஓனர்ஸ் தான் அவங்க எல்லாருமே. அப்போது அவங்க வந்து அவங்க காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டை தான் முதல்ல வேலைக்கு எடுத்துக்குவாங்க. அதனால் வேலை வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. நிறைய புது புது டெக்னாலஜிகளும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுக்க திருப்பூர் துணிகளுக்கு வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி திருப்பூரில் இருந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உலகம் முழுக்க வேலை வாய்ப்பு இருக்குது. ஒரு அற்புதமான படிப்பு, சிறந்த படிப்பு, தைரியமாக நீங்கள் சேரலாம். கிராமப்புற மாணவர்கள் நான் இன்ஜினியரிங் தான் போவேன், மெடிக்கல் தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்கவங்கள விட்டுட்டு கம்மி மார்க் ஒரு 60% 50% எடுத்திருந்தா கூட, ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் இருந்தால் கூட இந்த மாதிரி கல்லூரிகளில் நல்ல இடம் கிடைக்கும். எல்லா விதமான ஸ்காலர்ஷிப்பும் உண்டு. இது மத்திய அரசாங்கமும் ஒரு தனியார் நிறுவனமும் சேர்ந்து நடத்தக்கூடிய கல்லூரி. இங்கேயும் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஸ்காலர்ஷிப்பும் உண்டு. தைரியமாக தேர்ந்தெடுத்து படிக்கலாம். உடனடியான வேலை வாய்ப்புகள் உண்டு. இது போன்ற இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறேன். நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்னொரு விஷயம், குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு பயன் இல்லைனாலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks.